Hi friends, maxi டைப்பில் நைட்டி ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைட்டி மெட்டீரியல்னு தனியாக கடையில் கிடைக்கும். 3 மீட்டரில் இருக்கும். அதில் நான் எடுத்துக்கிட்டேன். பைப்பிங்காக நான் ப்ரௌன் கலர் பீஸ் எடுத்துக்கிட்டேன்.
நீங்கள் கொஞ்சம் உடம்பாக இருக்கீங்க, இல்லை ஸ்லீவ் எனக்கு பெருசாக வேணும் இப்படின்னு தோணுச்சுன்னா 3.5 மீட்டரில் பீஸில் எடுத்துக்கோங்க.
ஓகே, இப்போ வாங்க இதோட கட்டிங் வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த துணியை கரைப்பக்கமும் கரைப்பக்கமும் இப்படி சேர்ந்துருக்கிற மாதிரி நான் மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடாக பார்த்து ஒரு டைம் மடிச்சுக்கிட்டேன். யோக் பார்ட்டுக்காக இந்த மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். எனக்கு லென்த்து 16 இன்ச்சஸ் தேவைப்படுது. ப்ளஸ் 1 இன்ச்சு ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு 17 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பாடி ரவுண்டுக்கு 12.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நெக் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். விட்த்து 2.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் கேப் விட்டுடலாம். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்கோட லென்த் எடுத்துக்கலாம். எனக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுக்குமே ஒரு 5 இன்ச்சஸ் தான் தேவைப்படுது. அதனால் ஒரே ஒரே அளவில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் மெஷர் பண்ணிக்கலாம். எனக்கு ஷோல்டர் வந்து 4 இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். அந்த பக்கமும் 4 இன்ச் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஆம் ஹோலு அந்த ஸ்டிச்சிங் லைன்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். 6.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் லென்த்து மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆம் ஹோலோட அந்த கர்வ் லைன் மார்க் பண்ணணும். அதுக்காக நான் 1.5 இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கர்வ் லைன் போட்டுக்கிறேன். நெக்லேயும் ஒரு கர்வ் லைன் கொடுத்துட்றேன். எனக்கு ரவுண்ட் நெக் போதும். நெக்ஸ்ட்டு நான் அந்த ஆம் ஹோலோட லைனில் அகைன் ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் கீழே இறக்கி ஒரு கர்வ் லைன் கொடுத்துக்கிறேன். இது ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக. நெக்ஸ்ட்டு நான் டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 4.5 இன்ச் கேப் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 5 இன்ச்சில் டாட் வரணுங்கிறதுக்காக நான் 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து ஒரு கர்வ் லைன் நான் கொடுத்துருக்கேன். பிரின்சஸ் கட்டுக்காக நான் அப்படி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு 1 இன்ச்சுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு கர்வ் லைன் மாதிரி கொடுத்துடலாம். ஸ்டிச்சிங் லைனும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணிடலாம்.
இப்போ நான் எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஊசி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 5 இன்ச்சுக்கு டாட் லைன் மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு உள்ளே குத்தி எடுத்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கில் லெஃப்ட் ரைட் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மார்க் ஆகும். அந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெளியே இருக்க கர்வ் லைனில் கட் பண்ணிக்கலாம்.
சைடில் கட் பண்ணிவிட்டு இப்போ நெக் கட் பண்ணலாம். நெக் எனக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே அளவுங்கிறனால ஒன்றா வச்சு கட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ஓரளவு பேக் ஓரளவு அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக பிரித்து எடுத்து கட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. நான் அகைன் இன்னும் கொஞ்சம் கர்வ் லைன் கொடுத்துக்கிறேன். எனக்கு வந்து பா மாதிரியும் இல்லாமல் ரவுண்டாகவும் இல்லாமல் அந்த மாதிரி வேணும்ன்ட்டு நான் மறுபடியும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே கர்வ் லைன் கொடுத்துருக்கோம்ல, அதையும் ஒரு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்க வேண்டிய இடத்துல ஒரு குட்டியாக ஒரு நாச் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம துணியை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பேக் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. நான் அந்த ஊசியில் ஒரு ஹோல் கொடுத்துருந்தேன்ல, அது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் நல்லாவே தெரியும். நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டோம்னா டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் சைடு உள்ளே தள்ளி நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கர்வ் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ front part back part ready ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்க்காக கிளாத்தை நம்ம 4 ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட லென்த்து எனக்கு 5 இன்ச்சஸ் போதும். நான் 1 இன்ச்சு ஜாஸ்தியாக வச்சு 6 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த்தியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவுக்கு அந்த கர்வ் லைன் கொடுப்போம்ல, அதை மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சைடில் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும், அதனால் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணும்போதே அந்த ஜாயின் பண்ண வேண்டிய துணியும் சேர்த்து வச்சு தான் கட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாக பிரித்து உள்ளே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு லைன் கொடுத்துருக்கோம்ல, அந்த கர்வ் லைன்லேயும் ஒரு கட் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் பண்ண வேண்டிய பீஸை நீங்கள் இதோடையே அட்டாச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். யோக் பார்ட் எடுத்தது போக நம்ம பேலன்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். யோக் பார்ட்டுக்கு 16 இன்ச்சஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதுலேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு அங்கேருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த துணி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தான் நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு 54 இன்ச்சஸ் லென்த் தேவைப்படுது. 60 இருக்குது, அது மடித்து தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது ரெண்டாக தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் இந்த ப்ரௌன் கலர் பீஸ் எடுத்திருக்கேன்ல பைப்பிங்க்காக, அதுலேயே கிராஸ் பீஸ் நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் கிராஸ் பீஸ் தனியாக எடுத்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஃபுட் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பைப்பிங்க்காக கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ரௌன் கலர் பீஸ் எடுத்துருக்கோம்ல, இதில் தான் இந்த நூல் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நூலை சென்டரில் வச்சுட்டு ரெண்டாக மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபுட் போட்டு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் கேப் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் கட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் பிரின்சஸ் கட்டு போட்டிருக்கோம்ல, அதில் சென்டர் பார்ட் இல்லாமல் சைட் பார்ட் இருக்கும்ல, அதில் தான் அந்த பைப்பிங் வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பைப்பிங்க்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீஸ் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் லெஃப்ட் ரைட்டில் ரெண்டு பார்ட் இருக்கும்ல, ரெண்டுக்குமே இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த சிங்கிள் ஃபுட்டும் த்ரெட் பைப்பிங் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இன்னொரு பார்ட் இருக்கும்ல, லெஃப்ட் ரைட் ரெண்டு பார்ட்டில் ஒரு பார்ட் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பார்ட்லேயும் அதே மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுலேயும் சேம் தான், இதே மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சென்டர் பார்ட்டையும் இந்த சைடு பார்ட்டையும் ஜாயின் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு அந்த சென்டர் பார்ட்டில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா அது மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. லெஃப்ட் சைடில் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ரைட் சைடையும் அதே மாதிரியே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் பார்ட் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம நெக் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் ஆல்ரெடி ஒரு கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன்ல, அது மேலேயே இந்த ப்ரௌன் கலர் பீஸில் த்ரெட் பைப்பிங் கொடுத்து இது மேலே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு அதே மாதிரி கேப் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ நம்ம துணியில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ப்ரௌன் கலரில் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த சைடும் துணியோட குட் சைடும் ரெண்டும் டச் ஆகிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணணும். இந்த பைப்பிங் ஒர்க் முடிக்கிற வரைக்கும் இந்த சிங்கிள் ஃபுட்டே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம த்ரெட் வச்சுருக்கோம்ல, அந்த த்ரெட்டோட ஒட்டின மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த கர்வ் லைன்லலாம் கொஞ்சம் பார்த்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம கர்வ் லைன் வர இடத்துலலாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணதுக்கப்புறம் துணியை இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு 1/4 இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்து மடித்து அந்த ப்ரௌன் கலர் பைப்பிங் இருக்குல்ல, அதுக்கூட ஒட்டியே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். பைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள். ப்ளவுஸுக்கு, சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி த்ரெட் வச்சு பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நீட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் ப்ளவுஸுக்கு எப்படி இந்த மாதிரி பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, இப்போ அது ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அகைன் ஒரு டைம் இந்த மாதிரி மடித்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ அந்த பைப்பிங் அவ்வளோ நீட்டாக இருக்கும். அந்த பீஸை மடித்து இந்த ப்ரௌன் கலர் பீஸோடவே ஒட்டின மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இப்போது இது மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு துணியை திருப்பி போட்டு நம்ம அந்த பைப்பிங் பீஸ் கொடுத்துருக்கோம்ல, அது மேலே ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். இந்த ஸ்டிச் கொடுக்கும்போது நீங்கள் சிங்கிள் ஃபுட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த நெக்கை நான் பா மாதிரியும் இல்லாமல் ரவுண்டாகவும் இல்லாமல் அப்படி தான் நான் கட் பண்ணியிருப்பேன். கட்டிங் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம பா நெக் கட் பண்ணுவோம்ல, அப்போ அந்த கார்னரில் மட்டும் ஒரு குட்டியாக கர்வ் லைன் கொடுத்துக்கிட்டேன். அப்படி கட் பண்ணும்போது இந்த மாதிரி நெக் கிடைக்கும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம எப்படி நெக் ஃபினிஷ் பண்ணமோ அதே மாதிரியே தான் பேக் பார்ட்லேயே வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் பைப்பிங் கொடுத்துருப்போம், பேக் பார்ட்டில் பைப்பிங் கொடுக்க மாட்டோம், அவ்வளோதான். நமக்கு பைப்பிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சது. அதனால் நான் ஃபுட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ப்ளவுஸில் நம்ம எப்படி கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் இதுக்கும் கிராஸ் பீஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹாஃப் இன்ச் கேப்பில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அந்த கர்வ் லைன் வரும்போது மட்டும் கொஞ்சம் துணி இழுக்காமல் கவனமாக பார்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்பவும் போல் அந்த கர்வ் வர இடத்துலலாம் கட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி மடித்து ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான் இதுக்கும் மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு சிலர்லாம் ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிராஸ் பீஸில் ஒரு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிராஸ் பீஸ் வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் மடித்து அது மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி பார்க்கும்போது அந்த நம்ம ஸ்டிச் பண்ணோம்ல அந்த லைனை விட்டுட்டு எக்ஸஸாக நிறைய பீசஸ் இருக்கும். அதெல்லாத்தையும் லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். பேக் பார்ட்டில் நான் அந்த கார்னரில் நான் ஸ்டிச் பண்ணல, இந்த மாதிரி பின்னாடி திருப்பி இந்த பீஸில் தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அது குட் சைடு பார்க்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் ஸ்டிச் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மாதிரி நீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டபுள் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். கட்டிங் பண்ணும்போது நான் எங்கே டாட் பிடிக்கணுங்கிறதெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணியிருப்பேன். அது வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். டபுள் சைடும் டாட் பிடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் ரெண்டும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் ஓவர்லாக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு எனக்கு ஜாயின் போட வேண்டியது இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமே எனக்கு ஜாயின் போட வேண்டியதாக இருந்தது. ஃபஸ்ட்டு அதை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் கீழே இந்த ப்ரௌன் கலர் பீஸை ஒரு பார்டர் மாதிரி கொடுக்க போகிறேன். நீங்கள் ஸ்லீவுக்கு பார்டர் எதுவும் கொடுக்கல அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சு கட் பண்ணும்போதே சேர்த்து கட் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணும்போது நம்ம நூல் சேஞ்ச் பண்ணணும். இந்த ப்ரௌன் கலர் மேலே ஸ்டிச் வரும், அதனால நம்ம அந்த ப்ரௌன் கலர் நூல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பீஸை ராங் சைட்லேருந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு 1/2 இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு ஸ்டிச் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுக்கறதுக்காக தான் ஸ்லீவ் கட் பண்ணும்போது 1 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணேன். உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரில் எதுவும் வேண்டாம் அப்படின்னா கட் பண்ணும்போது ஒரு 1.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலர் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே திருப்பி மடிச்சுட்டு எல்லோ கலர் பீஸ் மேலே வச்சு ஒரு டாப் ஸ்டிச் போடணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஒரு 1/2 இன்ச்சுக்கு மடித்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டிச் போடணும். உங்களுக்கு பார்டர் எந்த அளவுக்கு வேணும்னு உங்களுக்கு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் எடுத்துக்கோங்க.
ரெண்டு ஸ்லீவ்லேயும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கும் போது துணி இந்த மாதிரி லைட்டாக எக்ஸஸாக தெரியும். அது அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதுக்கு மேலேயே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஃப்ரண்ட் பேக் பார்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். டபுள் சைடு ஸ்லீவ் வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. யோக் பார்ட் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு ஹிப் பார்ட்டு, ஹிப்பும் யோக் பார்ட்டும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த பீஸில் நம்ம ரெண்டாக மடித்து சென்டர் நாச் போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது சென்டர்லேயும் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை பிரின்சஸ் கட் வருதுல்ல அந்த இடத்துலையும் ஃப்ளீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து அந்த பைப்பிங் கொடுத்துருக்கோம்ல சைடில், அந்த இடத்துல தான் ஃப்ளீட்ஸ் வர மாதிரி நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். யோக் பார்ட்டையும் நம்ம ரெண்டாக மடித்து ஒரு நாச் போட்டு வச்சுக்கலாம். யோக் பார்ட்டோட அட்டாச் பண்ணும்போது நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ்லையும் சென்டர் நாச் சேமாக வர்ற வரைக்கும் ஃப்ளீட் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 5 to 6 இன்ச்சஸ்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பைப்பிங்லேருந்து ஒரு 2 இன்ச் கேப் இருக்கிற அளவுக்கு விட்டுட்டு அங்கேருந்து நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு மடிப்பெடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் சென்டர் நாச் போட்டிருக்கோம்ல, அந்த ரெண்டு சென்டர் நாச்சும் மீட் ஆகிற வரைக்கும் நம்ம மடிப்பெடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது சென்டர் நாச்சிலிருந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணணும். அந்த பக்கம் பைப்பிங்கில் எப்படி ஒரு 2 இன்ச்சு கேப் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரியே இந்த பக்கமும் பைப்பிங்லேருந்து 2 இன்ச்சு கேப்புக்கு விட்டுட்டு ஃப்ளீட் எடுத்துக்கலாம். இந்த சைட்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஃப்ளீட்டட் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போதே ரெண்டு துணியும் சேமாக இருக்கிற அளவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், சென்டரில் கேப் இருக்கும், சைடில் ரெண்டு பக்கமும் ஃப்ளீட்டட் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சேம் மெத்தேடு தான் பேக்லேயும் ரெண்டு பீஸ்லேயும் சென்டரில் நாச் போட்டுட்டு பேக்கில் வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கோம்ல அந்த இடத்துல நம்ம அந்த ஃப்ளீட் கொடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பேக்கெட் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பேலன்ஸ் பீஸ் இருக்கும், அதில் நம்ம வந்து பேக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக்கெட் வந்து நம்மளோட சைஸுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல பேக்கெட் வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பீஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பேக்கெட் வந்து நமக்கு தெரியும், பேக்கெட் இருக்கிறது தெரியும். இந்த மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு பேக்கெட்டு எங்கே வேணுங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். ஓகே, நம்ம பாக்கெட்டு வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லீவ் ரவுண்டு, பாடி ரவுண்டு இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணிவிட்டு ஹிப்லேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் கேப் விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கீழே ரவுண்டில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மடிச்சடிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட்டியோட ஸ்டிச்சிங் ஒர்க் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதோட ஃபைனல் லுக் இதுதான். இதை வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட்டினே யாருமே சொல்லலை. ஒரு பேண்ட்டு போட்டோம்னா இது மேக்ஸி ட்ரெஸ்ஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. நமக்கு நைட்டி போட்டிருக்கிற ஃபீலிங்கே இருக்காது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.